ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGT TRB 2024 21/7/2024 நடந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து டைப் டி கொஸ்டின் பேப்பர்லேருந்து பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் உள்ள கொஷின் நம்பர் 2 அதுக்கான standard book proof, page number, answer பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் நம்பர் 2, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு டேஷ் டேஷ் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கோடிட்ட இடத்தில் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள சொற்களை நிரப்புக. ஆப்ஷன் ஏ அன்பும் அரணும், ஆப்ஷன் பி பண்பும் நிறையும், ஆப்ஷன் சி ஈதலும் வைகலும், ஆப்ஷன் டி வளமும் நலமும். இப்போ இந்த வரி வந்து எங்கே இருக்குது, எந்த புக்கில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்டாண்டர்ட் 10 இயல் 3 உரைநடையில் உள்ள விருந்து போற்றுதும் என்ற டாப்பிக்கில் இருந்து பேஜ் நம்பர் 51 இருக்குது. எல்லா கொஸ்டினுமே தமிழ் எலிஜிபிள் கொஸ்டின் எல்லாமே 10th ஸ்டாண்டர்டில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. இது வந்து இயல் 3ல் இருக்குது, பார்க்கலாம். இதுதான் 10th standard book front page. அடுத்து பதிப்பு கொடுத்துருக்காங்க 2019, 2020, 21. முதல் பதிப்பு 2019, திருத்திய பதிப்பு 2020, 21, 22. இந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து இயல் 3 உரைநடை விருந்து போற்றுதும் இந்த டாப்பிக்கில் இருந்து தான் இந்த வரி. ஓகேங்களா? இதுதான் அது கொஸ்டினில் கேட்டிருக்கிறது. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஈதலும் வைகலும். இங்கே இருக்குது பாருங்கள், ஈதலும் வைகலும் தான் அதில் அந்த பாடல் வரியில் விடுபட்ட சொற்கள் ஈதலும் வைகலும். அதில் விடுபட்ட சொற்கள் கேட்டிருக்காங்க. இது எதுனா இந்த சில கொஸ்டினில் கேட்கலாம், அடுத்த எக்ஸாமில் கூட கேட்கலாம். இந்த பாடல் வரி எந்த பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா கம்பராமாயணம்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஈதலும் வைகலும். இது பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SGT நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். அதில் Objection Tracker பற்றி அதில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends.